திருவண்ணாமலையில் உள்ள annamalaiyar கோயிலின் 7 அற்புதங்கள். 1. அக்னிலிங்கம், தீயால் ஆன சிவன். இங்குள்ள annamalaiyar ஒரு தீப்பிழம்பு வடிவில் காட்சி தருகிறார். கருவறையில் ஒரு தீப்பிழம்பு எப்போதும் எரிந்து கொண்டிருக்கிறது. 2. அண்ணாமலையின் பிரகாசம். கோவில் அமைந்துள்ள அண்ணாமலை சூரிய உதயத்தில் பொன்னிறமாக மின்னும். சூரியனின் முதல் கிரகணம் இங்கே விழுந்த பிறகு உலகம் முழுவதும் பகல் தொடங்கும். 3. கருவறையில் நடராஜர் நடனம். மகா குரு பூஜை நாளில் கருவறையில் நடராஜர் சிலையின் நிழல் தானாகவே அசைகிறது. பக்தர்கள் இதை சிவனின் தாண்டவம் என்று பார்க்கிறார்கள். 4. ஆயிரம் கால் மண்டபம். கோவிலின் ஆயிரம் கால் மண்டபம் என்ற பகுதியில் 953 தூண்கள் மட்டுமே உள்ளன. ரகசியம், ஒவ்வொரு தூணையும் தட்டினால் வெவ்வேறு இடங்களில் ஒளியொலிக்கும். 5. பிரம்ம தாண்டம். கருவறையின் வடக்கு வாசலில் பிரம்மதாண்டம் என்று பெரிய கல் தூண் உள்ளது. 8 முறை அந்த கல்லை தழுவினால் மனதில் காம எண்ணங்கள் அடங்கி ஆன்மீக ஒழுக்கம் ஏற்படும் என்பது ஐதீகம். 6. கோவிலில் நிழல் இல்லாதது. கோவிலின் கோபுரம் மற்றும் கட்டிடங்களுக்கு நிழல் ஏற்படாது. காரணம், கோவில் சூரியன் சந்திரனின் இயக்கத்திற்கு ஏற்ப கட்டப்பட்டுள்ளது. 7. பரிவார தெய்வங்களின் அதிசயங்கள். பாலமரம். கோவிலில் உள்ள மரத்தில் பால் சுரக்கும் இயற்கையான அற்புதம். ஏன் இது அற்புதங்கள்? இந்த கோவிலில் ஆன்மீகம் பிளஸ் அறிவியல் பிளஸ் கட்டிடக்கலையின் நேர்த்தியான கலவை. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.